petrol diesel வாகனங்களிலிருந்து வெளியேறும் கார்பன் டை ஆக்சைடு சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகிறது. அதற்கு பதிலாக நாடு மின்சார வாகனங்களுக்கு மாறணும்னு கொள்கை முடிவோடு இருக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி. பெட்ரோல் டீசலை விட மின்சாரம் குறைவான விலை, மானியம் கிடைக்குதுன்னு பொதுமக்களும் பலர் இப்ப இவி வாகனங்களுக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. பச்சை போர்டு வண்டிகள் சாலைகள்ல நிறைய வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டுக்குள் பெட்ரோல் டீசல் வாகனங்களை முழுவதுமாக ஒழித்துவிட்டு அதற்கு பதிலாக மின்சார வாகனங்களை பயன்படுத்த ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதா போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. அதாவது இன்னும் பத்தே வருஷத்துல ஒட்டு மொத்தமா பெட்ரோல் டீசல் வண்டிகளை ஒழிச்சிடுவோம், அதுக்கு பதிலாக மின்சார வாகனங்கள் வந்துடும்னு சொல்றாரு. பத்து வருஷத்துக்குள்ள எப்படி முடியும்னு தெரியல. ஆனா ஒன்றிய அரசு மின்சார வாகனங்களை முழு வீச்சுல கொண்டு வந்தா அது நாட்டுக்கே பேரழிவை ஏற்படுத்தும்னு சொல்லுது காங்கிரஸ் கட்சி. அப்படி என்ன பேரழிவை மின்சார வாகனங்கள் கொண்டு வரும் தெரிஞ்சுக்கலாம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகள் மொத்தமும் இப்ப மின்சார வாகனங்களுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வராங்க. காரணம், பெட்ரோல் டீசல் வாகனங்கள் அதிக அளவுல கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுது. அதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். அதனால மின்சார வாகனங்களுக்கு மாறிட்டா கார்பன் டை ஆக்சைடு உள்ளிட்ட எந்த வாயுக்களையும் மின்சார வாகனங்கள் வெளியிடாது. அதனால சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். இவி வருவதற்கான ரொம்ப சிம்பிளான காரணம் இதுதான். ஆனா பேட்டரிகளில் ஓடும் மின்சார வாகனங்களை சார்ஜ் செய்யறதுக்கு மின்சாரம் வேணும். அந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் போது கார்பன் உமிழ்வு நடக்கிறதுன்னு ஆதாரத்தோட சொல்றாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. அதுலயும் இந்தியா தன்னோட மின் தேவைக்கு அதிகமா நிலக்கரியை தான் நம்பியிருக்கு. நிலக்கரியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் போது கார்பன் வெளியாகும், அதுவும் பெட்ரோல் டீசலை விட அதிகமான அளவுலன்னு சொல்றாங்க. எப்படி? ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு டாடா நெக்ஸான் காரை எடுத்துக்கலாம். அதுல இவி காரும் இருக்கு, பெட்ரோல் டீசலில் ஓடும் காரும் இருக்கு. டாடா நிறுவனம் சொல்வதன்படி டாடா நெக்ஸான் இவி மேக்ஸ் அதன் நாற்பது புள்ளி ஐந்து கிலோவாட் பேட்டரியை முழுசா சார்ஜ் போட்டா இருநூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் செல்லும்னு சொல்றாங்க. டாடா வெப்சைட்ல குறைந்தபட்சம் முந்நூறு கிலோமீட்டர் போகும்னு சொல்லப்படுது. நாம காங்கிரஸ் கட்டுரையில சொன்ன இருநூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டரையே வச்சுக்கிட்டா அதே தூரத்தை கடக்க நமக்கு பதினொன்று புள்ளி அறுபத்தி ஆறு லிட்டர் பெட்ரோல் அல்லது பத்து புள்ளி அறுபத்தி ரெண்டு லிட்டர் டீசல் தேவைப்படும். இப்ப அந்த பேட்டரியை முழுமையா சார்ஜ் செய்ய எவ்வளவு நிலக்கரி தேவைப்படும்? ஒரு ஈவியின் சார்ஜிங் திறன் சுமார் எண்பது சதவீதம். அதாவது நாற்பது கிலோவாட் பேட்டரியை முழுமையா சார்ஜ் செய்ய ஐம்பது யூனிட் மின்சாரம் வேணும். நல்ல தரமான நிலக்கரியின் எனர்ஜி டென்சிட்டி, அதாவது ஆற்றல் அடர்த்தி இருபத்தி நாலு மெகா ஜூல் பெர் கிலோகிராம். அப்படி கணக்கிட்டா நாம ஒரு கிலோ நிலக்கரியிலிருந்து ரெண்டு புள்ளி ரெண்டு யூனிட் மின்சாரத்தை மட்டும்தான் உற்பத்தி செய்ய முடியும். மின்சாரம் உற்பத்தியாகும் அனல் மின் நிலையங்கள்ல இருந்து மின்சாரம் நம்ம வீட்டுக்கு வரும்போது பவர் கிரிட்ல தோராயமா பதினைந்து சதவீதம் மின் இழப்பு ஏற்படும். இது எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா டாடா நெக்ஸான் இவி மேக்ஸை முழுமையா சார்ஜ் செய்ய நமக்கு தோராயமா இருபத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோ நிலக்கரி தேவைப்படும். இதே தூரத்தை கடக்க தேவையான பெட்ரோல் டீசலின் அளவை விட இது ரெண்டு புள்ளி ஐந்து மடங்கு அதிகம். இதன் விளைவா தோராயமா ரெண்டு புள்ளி ஐந்து மடங்கு அதிக கார்பன் வெளியேற்றம் நடக்கும்னு கணக்கிடப்படுது. அடுத்த விஷயம், இந்தியாவில் நாம் எப்போதும் தரமான நிலக்கரியை பயன்படுத்துறதில்லை. மின் உற்பத்திக்கு ஆந்த்ராசைட், பிட்மினஸ், லிக்னைட் மற்றும் பீட்டுன்னு பல வகையான நிலக்கரிகள் பயன்படுத்தப்படுது. இதுல ஆந்த்ராசைட் கிரேட் ஒன்னுனா மத்ததெல்லாம் அடுத்தடுத்த கேட்டகரி. லிக்னைட் நிலக்கரி ஆந்த்ராசைட் நிலக்கரியை விட கிட்டத்தட்ட பாதி ஆற்றல் அடர்த்தியை தான் கொண்டிருக்கு. அதாவது ஒரே அளவுல லிக்னைட் மற்றும் ஆந்த்ரசைட் நிலக்கரியிலிருந்து மின்சாரம் எடுத்தா ஆந்த்ரசைட் நிறைய மின்சாரமும் லிக்னைட் குறைவான மின்சாரத்தையும் கொடுக்கும். ஆனா கார்பன் உமிழ்வு ரெண்டுலையும் சரிசமமா தான் நடக்கும். இப்படியான நிலையில இந்தியா முழுமையா ஈவி முறைக்கு மாறினா கார்பன் உமிழ்வு மூணு மடங்கு வரை அதிகரிக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப பெரும்பாலும் வீட்டு தேவைகளுக்கும் தொழிற்சாலை தேவைகளுக்கும் தான் நாம நிலக்கரியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யறோம். ஈவி வாகனங்களுக்கும் மின்சாரம் வேணும்னா மின் உற்பத்தியை அதிகரிக்கணும். அப்ப இப்ப இருக்கிற பெட்ரோல் அல்லது டீசல் வாகனங்களை விட ஈவிக்கள் மூலமா, அதாவது ஈவிக்களுக்கு தேவையான மின்சார உற்பத்தியின் மூலமா அதிக கார்பனை உருவாக்க போகிறது இந்தியா. இந்த கார்பன் உமிழ்வு இல்லாம பெட்ரோல் டீசல் வாகனங்களை விட எலக்ட்ரிக் வாகனங்களின் டயர்களிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது மடங்கு அதிக மாசுக்கள் வெளியேறும்னு டேட்டா பகுப்பாய்வு நிறுவனமான எமிஷன் அனலிட்டிக்ஸ் சொல்றாங்க. எலக்ட்ரிக் வாகனங்களின் பேட்டரிகள் பெட்ரோல் டீசல் வாகனங்களின் என்ஜின்களை விட எடை அதிகம். இதனால வாகனத்தை நிறுத்துவதற்கு எலக்ட்ரிக் வாகனங்களில் பிரேக்கை அழுத்தும் போது அது அதிக அளவிலான அழுத்தத்தை டயர்களுக்கு கொடுக்கிறது. இதனால பெரும்பளவில் டயர்களில் தேய்மானம் ஏற்பட்டு மாசு துகள்களை அது வெளியேற்றும். அந்த துகள்கள் காற்றில் கலந்து காற்று மாசை அதிகரிக்கும்னு சொல்றாங்க. இப்ப அடுத்த டாபிக்கு போகலாம். சரி, நிலக்கரியிலிருந்து மின் உற்பத்தி பண்ணா கார்பன் வெளியாகுது. ஏன் சூரிய மின்னாற்றல் அல்லது காற்றாலை மூலமா மின் உற்பத்தி செய்யக்கூடாதா? இந்தியாவில் இப்ப நானூத்தி நாற்பத்தி நாலு ஜிகாவாட்ஸ் அளவுக்கு மின் உற்பத்தி செய்யும் திறன் உள்ள ஆலைகள் தான் இருக்கு. அதுல நாற்பத்தி ஒன்பது சதவீதம் நிலக்கரி ஆலைகள், பத்தொன்பது சதவீதம் சூரிய ஆற்றல், பத்து சதவீதம் காற்றாலை, பத்து சதவீதம் நீர் மின்சார உற்பத்தி. குறைவான அளவுல இருக்கிற ஆயில், கேஸ், பயோ பவர்னு எல்லாத்துல இருந்தும் கார்பன் உமிழ்வு இருக்கும். நிலக்கரிக்கு அடுத்து அதிகப்படியான மின்சார ஆற்றலை தரும் சூரியன் மற்றும் காற்று எப்ப வரும் வராதுன்னு நம்மளால கணிக்க முடியாது. மழைக்காலங்கள்ல சூரியனே இருக்காது. காற்று குறிப்பிட்ட காலங்கள்ல தான் அதிகமா அடிக்கும். அப்படியே சூரியன் வருடத்தின் எல்லா நாட்களிலும் வருதுனாலும் சூரிய ஒளி பகல் நேரத்தில் மட்டும்தான் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். அப்ப நமக்கு வேற வழியே இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்குள்ள முழுவதுமா ஈவிக்கு மாறினா லட்சக்கணக்கான ஈவிகளை சார்ஜ் செய்வதற்கான திறனை நிலக்கரி மூலமா தான் நாம பெற வேண்டும். அதுக்கும் இப்ப இருக்கிறத விட அதிக நிலக்கரி ஆலைகளை உருவாக்க வேண்டும். இந்தியா உற்பத்தி செய்யும் மின்சார அளவை விலாவரியா பார்த்தா கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு சதவீத மின்சாரம் நமக்கு நிலக்கரியில இருந்து தான் கிடைக்குது. சூரியன் மற்றும் காற்றின் மூலமா முப்பதுக்கும் குறைவான அளவே கிடைக்குது. இந்த டேட்டாவெல்லாம் இப்ப நடைமுறையில் இருக்கிற மின் உற்பத்தி ஆலைகள் மின் உற்பத்தி திறனை பற்றியதுதான். modi அரசு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்குள்ள எல்லா வாகனங்களையும் மின்சார வாகனங்களா மாத்த போறோம்னு முடிவெடுத்தா அதுக்கான மின்சாரத்தையும் எப்படி உருவாக்க போறோம்னு முடிவெடுக்கணும்ல. ஆனா அவங்க அதை பத்தி யோசிக்கவே இல்லை. முழுமையான மின்சார வாகனங்களுக்கு நாம மாற இப்ப இருக்கிற மின் உற்பத்தி நிலையங்களை அப்படியே டபுள் ஆக்கணும். அது எந்த முன் தயாரிப்பும் இல்லாம தானாவே நடக்காது. அரசு என்ன சொல்லுது? இப்ப எங்க கிட்ட நானூத்தி நாற்பத்தி ஐந்து ஜிகாவாட் மின் உற்பத்தி திறன் உள்ளது. அடுத்த எட்டு ஆண்டுகளில் கூடுதலா ஐநூத்தி பதினேழு ஜிகாவாட் அளவை எட்ட திட்டமிட்டுள்ளோம்னு சொல்றாங்க. கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல நூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி ரெண்டு ஜிகாவாட் மட்டுமே மின் உற்பத்தி திறனை இந்தியா அதிகரிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அடுத்த எட்டு வருஷத்துல ஐநூத்தி பதினேழுங்கிற அளவை எட்டுவோம்னு எப்படி அரசு சொல்லுது? எந்த திட்டமும் இல்லாம ஏன் நிதின் கட்கரி போற போக்குல பத்து வருஷத்துல ஈவிக்கு மாற போறோம்னு சொல்றாரு? அப்ப எப்போதும் போல மோடியும் அவரோட அமைச்சரவை கூட்டமும் கனவு உலகத்திலேயே வாழ்றாங்க. இந்த பிரச்சனை நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, ஈவி பயன்பாட்டுல முன்னோடியா இருக்கிற அமெரிக்காவிலையும் இதே பிரச்சனை தான். அனைத்து ஈவி வாகனங்களுக்குமான மின்சார தேவைகள் குறித்து அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பின் ஜோசப் கேஃப்மேனிடம் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகஸ்ட் ப்ளூக்கரின் கேள்வி எழுப்பினார்.
How much electricity does the United States demand each year?
Uh, I don't know that number off the top of my head.
Okay, it's four terawatts annually.
Mm-hmm.
So the Secretary of Energy didn't know it. The E P A doesn't know it. FERC probably doesn't know it. Who else doesn't know it in this country? And we're mandating electric vehicles. You, what, what's the percentage increase in electricity demand if we get to the twenty thirty and twenty thirty-five mandates that your agency is pushing for and the administration is pushing for? What is the percentage increase that we will need?
Uh, four tenths of a percent in twenty thirty and four percent in twenty fifty.
Okay, so the Secretary of Energy sat right there two weeks ago, and she said it's gonna double our electricity demand, and you're giving me a much more accurate or at least specific answer. You guys have no idea how much demand is gonna be there. Where is that electricity gonna come from?
Well, first of all, we did analyze the demand that, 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 that the implementation of these proposals.
E P A analyzed it or Department of, okay.
Yes, we did. We analyzed it as part of our regulatory impact analysis.
Where is the electricity gonna come from?
Uh, it come from uh, a, a diverse grid.
It's a hundred and ten degrees in my hometown today. The wind is not blowing, the sun is shining, and after four hours of darkness, there will be no batteries on this planet that can produce a reliable source of baseload, dispatchable power. We have no plan for this.
அவருக்கே எந்த ஐடியாவும் இல்லை. கார்பன் உமிழ்வு, மின் உற்பத்தி திறன் இல்லைன்னு ரெண்டு பிரச்சனையை இது வரைக்கும் பார்த்தோம். இப்ப மூணாவது பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அது இந்தியாவோட பவர் கிரிட் திறன் பற்றியது. பவர் கிரிட் என்பது மின்சாரத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும் அமைப்பு. இது மின் உற்பத்தி நிலையங்கள், பரிமாற்ற பாதைகள், விநியோக மையங்கள்னு ஒட்டுமொத்த இந்தியாவையே இணைக்கும் ஒரு பெரிய நெட்வொர்க். சப்ளை அண்ட் டிமாண்டை இந்த பவர் கிரிட் தான் சமநிலைப்படுத்தும். எவ்வளவு தேவையோ அந்த அளவு மின்சாரத்தை கோடிக்கணக்கான வீடுகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் கொண்டு செல்லும். பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் உள்ள இயந்திரங்கள்ல இருந்து நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சி கிரைண்டர் வரைக்கும் இயங்குறதுல இந்த பவர் கிரிட்டோட பங்கும் முக்கியமானது. இந்த பவர் கிரிட்ல மின் உற்பத்தி நிலையங்கள், டிரான்ஸ்மிஷன் லைன்கள், துணை மின் நிலையங்கள், ஃபீடர்கள் மற்றும் மின் மாற்றிகள்னு எல்லாமே கனெக்ட் செய்யப்பட்டிருக்கும். அப்ப அடுத்த பத்து வருஷத்துல நாம மின் உற்பத்தியை இரட்டிப்பாக்கும் போது இந்த பவர் கிரிட் திறனையும் இரட்டிப்பாக்கியே ஆகணும். அப்படி பவர் கிரிட்டை மாத்தாம இப்ப இருக்கிற அமைப்பிலேயே ரெண்டு மடங்கு மின்சாரத்தை செலுத்தினா மொத்தமா பொசுங்கிடும். கேரளாவில் கடந்த மாதம் இந்த பவர் கிரிட் பிரச்சனை வந்துச்சு. அதாவது கேரளாவில் உள்ள பவர் டிரான்ஸ்மிஷன் லைன்கள் ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது மெகாவாட் திறன் கொண்டவை. அந்த அளவுக்கு தான் அதுல மின்சாரம் செல்ல முடியும். ஆனா சம்மர்ல மின்சாரத்தின் அளவு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுங்கிற டேஞ்சர் ஜோனை தொட்டுச்சு. உடனே உள்ளூர்களில் இருக்கும் பதினோரு கிலோவாட் ஃபீடர்கள் ஓவர்லோட் ஆகி அதை தானியங்கி டிமாண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் மூலமா தானாகவே லைன்களை ட்ரிப்பிங் செய்து பிரச்சனையை சமாளிச்சது. இது கேரளாவில் அதிகரித்து வரும் மின்சார வாகனங்களால் தான் கண்டுபிடிச்ச கேரள மின்வாரியம் ஈவிக்களை மாலை நேரத்தில் சார்ஜ் செய்ய வேண்டாம், அதற்கு பதிலாக நள்ளிரவு அல்லது காலையில் சார்ஜ் போடுங்கள்னு சொன்னாங்க. இது அப்போதைக்கான தீர்வு தான். வாகனங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இந்த பிரச்சனை இன்னும் தீவிரமாகும். அப்போ போய் மிட் நைட்ல சார்ஜ் போடுங்க, காலையில எந்திரிச்சு சார்ஜ் போடுங்கன்னு சொல்ல முடியாது. அப்ப மின் வாகனங்களுக்கு நாடு மாறினா வீட்டு பக்கத்துல இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர், ஃபீடர்கள், துணை மின் நிலையம், உற்பத்தி நிலையம்னு எல்லாத்தையும் இரட்டி பார்க்கணும், மேம்படுத்தணும். இல்லைன்னா கண்டமெனிக்கு பவர் கட், பவர் கிரிட்ல பிரச்சனைகள் எழும். இதை இரட்டி பார்க்க பல கோடிகள் செலவிடணும். பல கோடிகள் செலவிட்டு இதெல்லாம் நாம செஞ்சாலும் நிலக்கரியிலிருந்து கார்பன் மூணு மடங்கு வெளியேறும். இதெல்லாம் இல்லாம அரசு இந்த மின் வாகனங்களுக்கு மானியம்னு பல கோடிகளை செலவிட்டு வருது. பெட்ரோல் ஸ்கூட்டருடன் ஒப்பிட்டா மானியம், வரி விலக்குன்னு ஒவ்வொரு ஏத்தர் ஸ்கூட்டருக்கும் அரசு தோராயமா எண்பதாயிரம் செலவிடுறாங்க. குறைந்த ஜிஎஸ்டி மற்றும் சாலை வரி மூலமா மின் வாகனங்களால மாநில அரசுகள் ஆயிரக்கணக்கான கோடி வருவாயை கடந்த ஆண்டுகள்ல இழந்திருக்காங்க. சரி, இப்ப என்னதான் பண்ணலாம்னு கேட்டா ஒன்றிய அரசு தங்களோட ஈவி கொள்கையை மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும். மற்ற நாடுகள் இந்த பிரச்சனைகளை தீர்க்கும் வரை நாமும் காத்திருக்க வேண்டும், அல்லது இந்த பிரச்சனைகளுக்கு நாமே தீர்வு காண வேண்டும். இல்லைனா ஹைபிரிட் வாகனங்களை முதல் கட்டமா முயற்சிக்கலாம்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனைகள் மற்ற நாடுகளிலும் கொஞ்சம் கொஞ்சமா பேசு பொருளா மாற அமெரிக்காவிலும் சீனாவிலும் கூட சமீப காலமா ஈவி வாகன விற்பனை குறைஞ்சுக்கிட்டே தான் வருது. இல்ல நான் ஈவிக்கு மாறியே தான் தீர்வேன்னு நாடு முடிவெடுத்தா கார்பன் உமிழ்வு, பவர் கிரிட் பிரச்சனை, மின் உற்பத்தி கட்டமைப்புன்னு மிகப்பெரிய பேரிடரை நாடு எதிர்கொண்டே ஆகணும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.